ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒரு சந்து இருக்குங்க ஒரு வீட்டில்.
குருவே சரணம் சாமி.
நான் போய் பார்த்துட்டு கடைசியில்
குருவே சரணம். குருவே சரணம்.
இது வந்து இது வந்து சும்மா சும்மா நிற்கிது. ஒரு நாற்பதாயிரம் வேலையோடு நிற்கிது அது. இந்த வண்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அது நமக்கு சொன்ன மாதிரிங்க. போய் நின்றுட்டீங்களே கொடுத்துடலான்னு இருக்கிறேன். ஆமாம், இந்த வண்டி பார்த்துட்டு இருந்தா கொடுக்குறேன்ல.
குருவே சரணம் சாமி. குருவே சரணம்.
கமிஷா இருந்தாலும் ஒரு ரூபாய் ஒன்றே வந்தாலும் ஒரு இருபது ரூபாய் செலவாகும்.
இன்னைக்கு எங்களுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் திருமண நாள். அனைவருக்கும் வணக்கம்.
குருவே சரணம் சாமி.
மூணு டயர் ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ரூபாய் போச்சுங்க டயருங்க.
உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. நிறையா மக்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க சாமி.
இன்னும் அஞ்சு மாதத்துக்கு
ஐயா போய் காட்டு வந்தால உட்கார்.
வருது. ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஓட்டி போட்டு நம்ம ஒரு ஒரு நல்ல முறையில் பெயிண்டை பண்ணி ஓட்டணும்னா
எப்படி ஒன்றும் உங்களுக்கு பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க.
இருக்காருங்க. பெயிண்ட்னால ஊதம் மரியாதை ஊதி கொண்டு கிளம்புவாங்க.
ம் ஜம்முன்னு அமைதியாக கொண்டு போய் நம்ம நாம் நீ பாதுகாப்பாக வச்சுக்கிறது
ஆமாங்க.
பொள்ளாச்சி கணக்கன்பட்டி அம்மாவுக்கு வணக்கம்.
போகும்போது ஐயா
நல்லா இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும்
ராமலிங்கன் ஐயாவுக்கு வணக்கம்.
ஆ ரெண்டு பேரும் உட்காந்து வரலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் அந்த வண்டி கொஞ்சம் ஒழுக்கமே இருக்கு.
ரெண்டு பேரும் உட்காந்து வரலாம் போகலாம். ஆ ஒழுங்காங்க
அவினாசியை சேர்ந்த
ம் ம் நல்லா இருக்கு.
ஒழுங்காங்க.
அருமையாக போய்க்கலாம்.
இந்த வண்டிக்கு மீறின வேலையை செஞ்சு வச்சிருக்காருங்க நல்லா. ஏங்க ஆ பிளாட்ஃபார்ம் ஜம்முன்னு இருக்குங்க.
பிளாட்ஃபார்ம் நீட்டாக இருக்குங்க. ஆ
எந்த ஒரு பொத்தலும் கெத்தலும் ஒன்றும் இல்லைங்க.
ஆ பிளாட்ஃபார்ம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆமாங்க.
ஏங்க இந்த கிரில் மேலே கிரில்
அவினாசியை சேர்ந்த தேவி அக்கா செந்திலன் அவர்கள் குடும்பத்தாருக்கு நன்றிங்க சாமி. நம்ம திருப்பூர் கணக்கன்பதி ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் நிறையா மக்கள் எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க சாமி.
கருவாட்டு வியாபாரம் பார்க்குறாங்க. பூனை நாய் பிடிச்சிட்டு
நம்மளுக்கு இன்னும் தேவையில்லை.
உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே போடுங்க.
இல்ல
ஒரு பக்கம் தங்குறோம்,
சாக்கு சாக்கு லாக் போட்டால் வேலை முடிஞ்சுது.
போட்டு
எங்க இருக்கவங்க நிறுத்தி போட்டு போகலாம். இதெல்லாம் ஐயோட ஏங்க அவன் ஓட்டுற சொல்லுவாங்க.
இல்லைங்க, அது வந்து ஓ ஓ நான் பார்த்தேன்.
நம்பர் அடுத்த நம்பரு.
ஆமாங்க, இந்த டச் நம்பருங்க. எப்படிங்க ஐயா பிடிச்சது ஏழு, ரெண்டு பக்கம் மேலே வந்துட்டு பார்த்தீங்களா? ஆ ஆ முதல்ல இந்த நம்பர் சொல்லணுங்க. கூட்டினா நாலு ரெண்டாவது
நாங்களும் மெயின் ரோடு வரையில யோசிச்சிட்டே வந்தேங்க. நான் யோசிச்சிட்டே இருந்தேங்க, எப்படி தான் நம்மளை கிராஸ் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு நினைச்சா நீ எப்படி போனீங்க?
பைபாஸ் ஏறிங்க.
அந்த பக்கம் போய் ஏறிங்க.
ஆமா, இப்படி ஐயா வீடு அது போய் பைபாஸ் ஏறிங்க.
அந்த
நீங்க இப்படியே வந்தீங்களா?
நான் இது மெயின் ரோடு வரையில சரி எப்படி இருந்தாலும் வருவாங்க வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
பைபாஸ் ஏறிங்க.
நீங்க அந்த கடைக்காரர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா,
சரி காலையில பேசிட்டு வருவாங்க. நான் காலையில் ஒரு
இன்றைக்கி ஐயாவுக்கு பீடத்தில் எல்லாமே வந்து செம்பருத்தி பூ வந்து ராமலிங்கம் ஐயா வந்து தினசரி கொண்டு வருவார்.
சும்மா அதே இடத்துலயே வரோம். ரெண்டு மூணு டைம் அதே இடத்துல.
அதில் இன்றைக்கி ஐயா போட்டு பீடை ஃபுல்லாக நிரப்பியாச்சுங்க சாமி.
போன டைம் இந்த டைம் வர்றா போயிட்டாரு. அவர் கிட்ட நிறுத்தி போறது நிறுத்து
இன்றைக்கி நம்ம ஆலயத்தில் கல்யாண நாள் வந்து இன்றைக்கி கொண்டாடுறதுக்காக இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் விருந்தெல்லாம் ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி மதியம் ஒரு மணிக்கு கேக் வெட்ட போகிறோம்.
திரும்பி பார்க்கவே பார்த்து நான் போனேன்னே அப்புறம் பார்க்கணும் ஐயா அப்படின்னு அப்படின்னு சொல்லி முடிச்சோம்.
கட்டாயமாக எல்லா ஆன்மீக சொந்தங்களும் வந்து கலந்துக்குங்க.
ஓ எனக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு. சரி அப்படிங்களா, சரி போயிட்டு வாங்க, நல்லா சரி சரி
நிறைய மக்கள் வந்து நம்மளுடைய குரூப் திருப்பூர் கணக்கன்பதி குரூப்பில் வந்து நிறைய மக்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க சாமி. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது ஐயாவோட அருளால்.
எனக்கு வந்து
மேலும் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி அனுதினமும் நாம் வந்து ஐயா கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறோம்.
முதல் டைம் போகலையே நான்
அதனால் கட்டாயமாக ஐயா எல்லாத்தையும் சிறப்பாக வச்சுருக்கணும்.
அப்புறம் எங்களை ஒன்றும் பேசல, இவன் அங்கே உட்கார்ந்தா போயிட்டு இன்னொருத்தர் வந்தார், அப்படியே பேசினாரு.
ஐயாவோட அருளால் எல்லாரையும் ஐயா சிறப்பாக வச்சுருக்கணும் சாமி.
ஆனால் அவர் அளவுக்கு அதுக்கப்புறம் வரவும் முடியல.
நம்ம இனி டெ டெய்லியும் ஒரு இரவு ஏழு மணிக்கு மேலே எல்லாருக்கும் லைவில் வந்து நம்ம பேசலான்னு இருக்கிறோங்க சாமி.
பைபாஸ் ஏறினா எல்லாம் போயிருந்தீங்கன்னா
வாழ்க பல்லாண்டு.
நான் நேரம் அப்ப நீங்க நேரா
பொள்ளாச்சி கணக்கன்பதி வாழ்க பல்லாண்டுன்னு அமைச்சிருக்காங்க அம்மா, ரொம்ப நன்றி.
இல்ல
ராமலிங்கம் ஐயாவுக்கு நன்றி.
நம்ம கிராஸாக வரணும் பைபாஸ் பண்ணும்போது. அது வந்து என்ன ஐயா வீடு இருக்குதுல்ல, ஐயா வீடு தாண்டி கொஞ்சம் உள்ள போனா மேலே பைபாஸ் இருக்கு.
மேலே ஏறினா பைபாஸ் எந்த தொந்தரவும் இல்லை.
நாமளும்
இந்த கட் ரோடு வீடு பிரேக்கு
எட்டு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க சாமி.
நாமளும் கூட நாமளும் தஞ்சாவூருக்கு அந்த போயிட்டு வரையில பைபாஸ்
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம், பைபாஸ்
பைபாஸ் பிரியுது வேற அப்படின்னு சொன்னோம்ல,
பிளாக்கி ஒரு பிளாக்கி இது ஒரு சித்தர் அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க அவரை. அவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ரெண்டு வருஷமாக நம்ம ஐயா ஆலயத்தில்
அது எந்த தொந்தரவும் இல்லை.
கிடைக்காது.
பயணம் பண்ணிகிட்ருக்காரு.
ஓரத்துக்கு
உட்காருங்க பிளாக்கி, உட்காரு, கீழே உட்காருமா,
நாங்கள் அப்புறம் ஓட்டு வந்துட்டோம்.
உட்காந்துக்கோ, உட்கார், கீழே உட்காரு,
இதுல வந்துக்க மாட்டாங்க,
இல்லை நான்
உட்கார், உட்கார் சாமி.
இல்லைன்னா இங்கே டச் பண்ணி காலையில் வந்துடுவாங்க.
பஸ் ஸ்டாப் வரையும் நினைச்சிட்டு வந்தேன். சரி எப்படி கிராஸ் ஆவாங்க ஏதாவது திரும்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட ஒரு ரெண்டு நிமிஷம்.
அது சொன்ன பேச்சே கேட்க மாட்டார், எதையோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே வந்து உட்காந்துக்குவார். அது மாதிரி நிறையா நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவோ செலவுகள்லாம் பண்ணுறோம். நீங்கள் அனுதினமும் உங்களால் முடிஞ்ச பேர்த்துக்கு அன்னதானம் கொடுங்க சாமி. தானத்தில் சிறந்தது ரொம்ப ரொம்ப முக்கியம் அன்னதானம். இந்த அன்னதானம் நமக்கு வந்து கட்டாயமாக வந்து நம்மளுடைய இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் பின்னாடி நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். நம்ம போதும் போதும்னு சொல்கிறதும் அந்த அன்னதானம் தாங்க சாமி. அது மாதிரி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அன்னதானம். அதனால நீங்கள் எல்லாரும் அனுதினமும் ஐயாவை நினச்சி அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சிரமத்தோடு தான் நாம் இருக்கிறோங்க சாமி. இன்னைக்கு இங்கே போய் போனால் சரியாகுமா, அங்கே போனால் சரியாகுமான்ட்டு நாம் ஒவ்வொரு இடங்களும் தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் எல்லாரும் உங்களுடைய ஒவ்வொரு மக்களுக்கு இன்றைக்கி குறையில்லாத மக்கள் யாருமே கிடையாது. நீங்கள் எல்லாரும் ஐயா கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை அனுதினமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு தீபம் போட்டு ஐயா வழிபட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஐயாவுக்கு வந்து நிறையா மக்கள் என்ன கேட்குறீங்கன்னா, அங்கே போனால் சரியாகுமாங்க சாமி, இங்கே போனால் சரியாகுமான்னு கேட்குறோம். நாம் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்க தான் முடியும். இது எப்படி சாமி கர்ம வினைகளை குறைக்கிறது? கர்மா எப்படி சேருது? ஒருவரை மன அழுது மன அளவில் கூடி நம்ம நினச்சாலுமே அந்த கர்ம வினை நம்மளுக்கு வருங்க சாமி. அதனால் நீங்கள் அனுதினமும் கட்டாயம் ஐயாவை ஆத்மார்த்தமாக நினைங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் கிட்டத்தட்ட ஒரு காய்ச்சல் சளின்னு போனாவே ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் நம்ம செலவு பண்ணுறோம். நாம் மாதத்தில் ஒரு நாள் புனர்பூச நட்சத்திரமோ இல்லை உங்களுக்கு ஒவ்வொரு பண் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தப்ப நீங்கள் அன்னதானம் வாங்கி கொடுங்க. வெளியில் ஒரு சாப்பாடு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு நீங்கள் வாங்கி கொடுங்க சாமி. கட்டாயமாக நம்மளை வந்து கட்டாயம் ஐயாவோடைய ஆத்மா மூலியமாக எல்லாத்துக்கும் அந்த சிறப்புகளை கொடுத்து இன்றைக்கி ஐயா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அது மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேங்க சாமி. எல்லாம் நம்ம சிறப்பாக இருப்போம். கட்டாயமாக அதுக்குண்டான விஷயத்த நம்ம பகவான் நம்ம கூட அனுதினமும் இந்த கலியுகத்தில் நம்ம ஐயா கிடைச்சது ரொம்ப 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 ஒரு அரிதுங்க சாமி. அதனால நமக்கு கஷ்டங்கள் வரும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு சிலை செய்கிறோம் அப்படின்னா அதில் ஆயிரம் அடி விழுந்தாதான் அது சிற்பம் சிலையாக போய் நம்ம ஆலயத்தில் இருக்குது. அதுக்கு அனுதினமும் அபிஷேகம் ஆராதனை நடக்குது. நம்ம அடி வேண்டாம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம படிக்கல்லாக தான் இருக்கும், வாழ்நாள் முழுக்க அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சிரமங்கள்லாம் வரும். அந்த சிரமங்கள்லாம் கடந்து போகிறதுக்கு உண்டான வழிமுறைகளை குருமார்கள் கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த கலியுகத்தில் இன்னைக்கு குருமார்களும் சித்தர்மார்களும் இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க முடியாமல் இந்த சித்தர்கள்னா யார், குருமார்கள்னா யார் அப்படின்னு இன்னைக்கு எத்தனையோ பேர் இருந்தோம். இன்னைக்கு அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு அதுக்கு உண்டான விஷயங்களை ஆத்மார்த்தமாக நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அதனால நம்ம ஐயா கிடைச்சி ரொம்ப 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 நமக்கு அரிதுங்க சாமி. அதனால நீங்கள் எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஐயாவை அனுதினமும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் ஐயா நமக்கு வந்து கை கொடுப்பாருங்க சாமி. அது மாதிரி இன்னைக்கு எத்தனையோ பேர் தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
தொழில் பண்ணுறவங்களும் அதே மாதிரி ஐயாவை நினச்சி அனுதினமும் ஒரு ஒரு ரூபா எடுத்து வைங்க சாமி. அனுதினமும் ஒவ்வொரு ரூபா எடுத்து வைங்க. அதே மாதிரி அந்த ப அந்த ஒரு ஒரு ரூபா எடுத்து வைக்கிற ஒரு ரூபாயை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை மாதத்தில் முப்பது நாளைக்கு முப்பது ரூபா வந்ததுன்னா பத் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி பைரவர்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி அது முடியலையா அப்படின்னா பச்சரிசி வெல்லம் இதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எறும்பு குழிகளுக்கு இதெல்லாம் வந்து ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் போடுங்க சாமி. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு திருமணம் இல்லாமல் இருக்கும். அந்த திருமண தடை வந்து இன்றைக்கி நாம் எல்லா ஜோசிகாரும் அங்கே போயிட்டோம் இங்கே போயிட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் அதை முழுவாசி நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு என்னதான் நம்ம போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் அதில் நிறையா பேர்த்துக்கு தடைங்க சாமி. நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரம், அதாவது எனக்கு வந்து விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரம், அது மாதிரி உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு மாதம் மாதம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ ஒன்பது பேர்த்துக்கோ அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. அந்த அன்னதானத்து மூலிமா ஒரு தண்ணி வாட்டர் பாட்டில் இதெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய குறை நிறை கர்ம வினைகள் எல்லாம் அகலும் திருமணத்துக்கு. ரெண்டாவது கடன் பிரச்சனை. அப்போ இந்த கடன் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குதுங்க சாமி. இப்போ தொழில் வளர்ச்சி இல்லாமல் கடன் பிரச்சனை நிறைய நிறைய பேர்த்துக்கு இருக்கும். கடன் எல்லாருக்கும் இருக்கும். அதனால மனசு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த கடன் குறையிறதுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் ஐயாவை நினச்சிட்டு ரெண்டு ரெண்டு தீபம் போட்டு கல் உப்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு எப்போவுமே ஒரு பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க சாமி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை போட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து பணம் விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்குண்டான விஷயங்க சாமி. அது போக வீட்டில் நிறையா பேர்த்துக்கு நிறையா, அதாவது தூங்கினா தூக்கம் வராது, அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்குண்டான விஷயங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் தூள் பண்ணி வச்சுட்டு அந்த தூளை தினசரி இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு சிட்டிகை போட்டு அதை நீங்கள் தண்ணியாக வந்து தெளிச்சுட்டு வாங்க. இந்த நறுமணம் நமக்கு அப்படியே அந்த நறுமணம் இருக்கும்போது நம்மளோட நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவ் ஆயிரும். இதை நீங்கள் மாதிரி பண்ணிட்டு வரும்போது நம்ம வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகளை சின்ன சின்னதாக பண்ணலாம். அதனால ஐயா சொல்லியிருக்காரு, நேர்மையாக, நிதானமாக, பொறுமையாக, சூதானமாக இருக்கணும்னு. இன்றைக்கி எத்தனையோ பேர்த்துக்கு கோபங்கள் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கும் சாமி. அதை எல்லாமே நாம் வந்து கடந்து கட்டாயமாக போவோம். இந்த கலியுகத்தில் நம்ம ஐயா வந்து இன்னைக்கு நம்மளை நாம் நினைக்கிறோம் ஐயா ஜோதி ஆகிட்டா அப்படின்னு. நம்ம கூட அனுதினமும் நம்ம பேசுறதுலேருந்து எல்லாமே அனுதினமும் நம்மளை கேட்டுகிட்டே இருப்பாங்க. யாராவது மூலியமாக ஐயா கட்டாயம் நமக்கு வந்து உதவி பண்ணிட்டு தான் சாமி இருப்பாங்க. அதனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கிறோம். இந்த லைவு இன்னி தினசரி ஏழு மணிக்கு மேலே, இரவு ஏழு மணிக்கு மேலே நம்ம தினசரி இந்த நம்ம லைவில் வரலான்ட்டு இருக்கிறோம். நம்மளோட யூடியூப் சேனல் பேர் திருப்பூர் கணக்கன்பதிங்க சாமி. இன்றைக்கி ஐயாவோட அருளால் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் நெட்டிச்சிபாளையம் சிங்கப்பூர் சிட்டி இந்த கிராமத்தில் ஐயாவுடைய பீடம் அமைச்சு இன்றைக்கி அனுதினமும் அன்னதானம் நடைபெற்றுட்டு இருக்குங்க சாமி. மதியம் பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் நடக்குது. இதெல்லாம் மக்கள் வேண்டிட்டு அவங்க வாங்கி அரிசி பருப்பு அந்த மாதிரி கொண்டு வந்து நாம் ஒரு கருவியாக இருந்து இந்த வழிபாடு பண்ணிகிட்ருக்குறோம். நீங்களும் அங்கங்கே இருந்து ஆத்மார்த்தமாக இங்கே தான் வரணும் அங்கே தான் போகணும் கிடையாது. ஆத்மார்த்தமாக இருந்து ஐயா வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நல்ல சிறப்புகளை ஐயா கொடுப்பாருங்க சாமி. நீங்கள் கலங்கவே வேண்டாம், நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஐயா யாராவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து அந்த வழிமுறையை பண்ணி நம்ம மனசை ஆறுதலை மாற்றங்களை கட்டாயமாக கொடுப்பாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க சாமி. நாம் இன்னி அனுதினமும் நாம் இதை பற்றி நம்ம நம்ம பேச போகிறோம். அதுக்குண்டான விஷயங்களை கேளுங்களா. என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க. எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு ஜீரோ நாலுங்க சாமி. நான் இதை நான் கடைசியில் அந்த இதில் கொடு கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை எனக்கு கூப்பிடலாம். நீங்கள் வந்து ஐயா இதை கழி க கடைபிடிச்சிட்டு வாங்க சாமி. அது அதுக்குண்டான விஷயத்தை ஐயா பண்ணி கொடுப்பாருங்க சாமி. நன்றிங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
ஆமா, எங்க சத்தம் சொல்லிட்டே இருப்பா. டிஎன் முப்பத்தொம்போது பிடபிள்யூ எழுபத்தஞ்சு முப்பத்தேழுங்க சார் அப்படின்னா ஐயா சார் ஐயா அப்படின்னா சரி நான் போயேன்றுவா. அதோட குருட்டான் சொல்லி குருன்னு போயிடுவேன்.
ஆ, அவ்வளோதான்.
எஃப்சிக்கெல்லாம் கஷ்டமே இல்லைங்க.
இது மட்டும் பண்ணிட்டீங்களா? அப்புறம் இது எடுத்து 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 கொடுத்துருந்தீங்களா? பத்த பெயிண்ட் அடிச்சு
ஒரு ரவுண்டு தான் அடிச்சுட்டா நம்மளுக்கும்
ஒரு ஓட்டு அடிச்சுன்னா ஜம்முன்னு
ஒரு ஓட்டு செலவு பண்ணீங்க, ஒரு ரூபாய் ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு.
ஒரு ஓட்டு.
நம்மளுக்கும்
வண்டியை முப்பது ரூபாய் கொண்டு வந்து.
ஆனா இன்னைக்கு குரூப்ல ரெண்டு மூணு நேற்று.
மழை போக தெரியுது. ஸ்டேஷனுக்கு வந்து.